வணக்கம், மணிசாப் டெவலப்பர்ஸ் டாட் காம் வெப்சைட்லேருந்து நான் மணிகண்டன். இந்த வீடியோவில் advance Excel part eleven Excel database பார்க்க போகிறோம். டேட்டா அப்படின்ற ஃபோல்டரில் Database, மார்க் ஷீட், ஆஃபீஸ் அப்படின்ற மூணு ஃபைல் இருக்குது. இந்த Database ஃபைல் வந்துட்டு ஆக்சஸ் ஃபைல், மைக்ரோசாஃப்டோட ஆக்சஸ் ஃபைல். மார்க் ஷீட் அப்படின்றது நோட் பேட் ஃபைல். அடுத்து ஆஃபீஸ் அப்படின்றது மைக்ரோசாஃப்டோட Excel ஃபைல். இந்த மூணு ஃபைலையும் எப்படி நம்ம Excel சீட்டில் இன்சர்ட் பண்ண போகிறோம் அப்படின்றத இப்போ பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் எஸ்கியூஎல் சர்வர்லேருந்து எப்படி ஒரு டேட்டாவை எடுக்கிறது அப்படின்றதும் நம்ம பார்க்க போகிறோம். ஓகே, ஸோ இந்த ஃபஸ்ட்டு வந்து இந்த ஆக்சஸ் ஃபைலுக்குள்ளே என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி இப்போ ஓப்பன் பண்ணி பார்ப்போம். ஆக்சஸ் ஃபைலுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நேம் லிஸ்ட்டு அப்படின்ற டேபிளில் ஸோ நேம் அண்ட் ஏஜ் அப்படின்ற ஒரு டீட்டெயில் இருக்குது. So for example, okay, so இதில் ஹரிராஜ் மணி அப்படின்ற மாதிரி நேம் லிஸ்ட் இருக்குது, அடுத்து ஏஜ் இருக்குது. ஓகே, அடுத்து மார்க் ஷீட்டில் பார்த்தீங்கன்னா ஸோ மார்க் ஷீட்டு உள்ள ஒரு மார்க் லிஸ்ட் இருக்குது. நேம் தமிழ் இங்கிலீஷ் அப்படின்ற மாதிரி நோட் பேடுக்குள்ளே உங்களுக்கு மார்க் லிஸ்ட் இருக்குது. அடுத்து ஆஃபீஸ் அப்படின்ற ஃபைலில் போய் பார்த்தீங்கன்னா ஸோ இது Excel சீட்டில் சீட் ஒன்னுங்கிறதுல நேம், எம்ப்ளாயி ஐடி, டிபார்ட்மெண்ட் அப்படின்ற மாதிரி ஒரு சேலரி டீட்டெயில் இருக்குது. ஓகே, இப்போ இது எப்படி உள்ளே இன்சர்ட் பண்ணுறது அப்படின்னு சொல்லி பார்ப்போம். ஃபஸ்ட்டு Excel ஒன்று ஓப்பன் பண்ணிக்கோங்க. Excel இல் எங்கேயாவது மவுஸை கிளிக் பண்ணிவிட்டு டேட்டாவை ஃப்ரம் ஆக்சஸ் அப்படின்னு சொல்லி போனீங்கன்னா ஆக்சஸ்லேருந்து நம்ம ஃபைல் எடுக்கலாம். ஸோ நான் ஃபஸ்ட்டு ஆக்சஸ்லேருந்து ஃபைல் எடுக்கிறேன். ஃப்ரம் ஆக்சஸ் அப்படின்னு கிளிக் பண்ணுங்கள். டெஸ்க்டாப்பில் டேட்டா அப்படின்றது இல்லை Database அப்படின்றது ஆல்ரெடி நம்ம பார்த்த ஃபைல். அதை கிளிக் பண்ணி ஓப்பன் கொடுத்தீங்கன்னா ஸோ நமக்கு நேம் அண்ட் ஏஜுங்கிற அந்த டீட்டெயில், ஸோ நம்ம பார்த்த டீட்டெயில் நமக்கு கிடைக்குது. ஸோ இதை யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து நான் சி டூவில் டேட்டாவில் ஃப்ரம் டெக்ஸ்ட் அப்படின்னு சொல்லி கொடுத்து போனீங்கன்னா இது நோட் பேட்லேருந்து ஃபைல் எடுக்கிறதுக்காக ஃப்ரம் டெக்ஸ்ட் ஃப்ரம் டெக்ஸ்ட் கொடுங்க. டெஸ்க்டாப்பில் அதே டேட்டா ஃபைலில் டெஸ்க் இதில் டெக்ஸ்ட் ஃபைல் இருக்குது. மார்க் ஷீட்டு இம்போர்ட் கொடுத்து ஓப்பன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நெக்ஸ்ட்டு ஃபினிஷ் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த நோட் பேட் ஃபைலும் நமக்கு ஓப்பன் ஆகுது. அடுத்து சி த்ரீயில் எக்ஸிஸ்டிங் கனெக்ஷன் அப்படின்னு சொன்னால் ஆல்ரெடி கனெக்ட் பண்ணியிருக்குது. நம்ம லாஸ்ட்டாக ஓப்பன் பண்ண மார்க் ஷீட்டு, Database இது ரெண்டும் இருக்குது. ஸோ நீங்கள் கனெக்ஷன் இதெல்லாம் இந்த இது மூலமாக பண்ணிக்கலாம். ஓடிபிசி கனெக்ஷன், ஓஎல்டிபி. ஸோ இது Database தெரிஞ்சவங்களுக்கு அந்த டேர்ம்ஸ் எல்லாம் நல்லா கிளியராக தெரியும். ஸோ நம்ம Excel ஃபைல் ஓப்பன் பண்ணணும். ப்ரௌஸ் ஃபார் மோர் கொடுத்தீங்கன்னா நம்ம Excel ஃபைலை ஓப்பன் பண்ணலாம். இது டெஸ்க்டாப்பில் டேட்டாங்கிற ஃபோல்டரில் ஆஃபீஸ் அப்படின்ற ஃபைல் நம்ம ஆல்ரெடி ஓப்பன் பண்ணி பார்த்த ஃபைல். அந்த ஃபைலை இங்கே ஓப்பன் பண்ணணும். ஓப்பன் பண்ணுறோம். ஸோ இதில் ஆப்ஷன்ஸ் கேட்குது. சீட் ஒன்னா, சீட் டூவா, சீட் த்ரீயானு. நமக்கு சீட் ஒன் வேணும். சீட் ஒன் கொடுத்து ஓகே கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த file name, employee I D, department, salary allowance இந்த மாதிரி நம்ம ஆல்ரெடி பார்த்தா அந்த ஃபார்மேட் வந்து உங்களுக்கு இங்கே வந்துடுது. ஓகே, எஸ்கியூஎல் சர்வர் மூலமாக எப்படி Database கனெக்ட் பண்ணலாம் அப்படின்றதையும் இந்த டேட்டா மூலமே நம்ம பார்க்கலாம். ஓகே, ஃப்ரம் அதர் சோர்சஸ் போனீங்கன்னா ஃப்ரம் எஸ்கியூஎல் சர்வர் அப்படின்னு சொல்லி கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எஸ்கியூஎல் சர்வர்லேருந்து நம்மளால் Database எடுக்க முடியும். அதே மாதிரி நீங்கள் ஃப்ரம் மைக்ரோசாஃப்ட் கோரி அப்படின்னா மைக்ரோசாஃப்ட் கோரி மூலமாக போகலாம். அதிலே எக்ஸ்எம்எல் டேட்டா வச்சுருந்தீங்கன்னா ஃப்ரம் எக்ஸ்எம்எல் டேட்டா இம்போர்ட் அப்படின்றதுலேருந்து நம்ம ஃபைல் இம்போர்ட் பண்ணி பார்க்கலாம். ஓகே, ஸோ நம்ம இப்போ ஃப்ரம் எஸ்கியூஎல் சர்வர்லேருந்து நம்ம போகலாம். ஃப்ரம் எஸ்கியூஎல் சர்வர் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு உள்ளே வந்துட்டு உங்களோட சர்வரோட நேம் என்னன்னு கொடுக்கணும். ஸோ இப்போ என்னோட சர்வர் நேம் வந்து நான் மணிகண்டன் பிசி அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்கேன். ஸோ மணிகண்டன் பிசி. இதில் யூஸ் வின் விண்டோ ஆத்தென்டிகேஷன், இன்னொன்று வந்து யூசர் நேம் பாஸ்வேர்டு வச்சுருக்க மாதிரி ஒன்று இருக்குது. நான் விண்டோ ஆத்தென்டிகேஷன் வச்சுருக்கேன். ஸோ விண்டோ ஆத்தென்டிகேஷன் கொடுத்துட்டு நெக்ஸ்ட் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு என்ன Database அப்படின்றத செலக்ட் பண்ணி கொடுக்கும். நான் மாஸ்டர் டேட்டா பேஸே செலக்ட் பண்ணிக்கிறேன். ஸோ அதில் செக் டேபிள் அப்படின்னு ஒரு டேபிள் இருக்குது. அதனால் நெக்ஸ்ட் கொடுத்து ஃபினிஷ் கொடுக்குறேன். ஸோ அந்த செக் டேபிளில் இருக்கிற டேபிள் வந்துட்டு நமக்கு டிஸ்பிளே ஆகுது. அந்த டேபிளில் பார்த்தீங்கன்னா நேம், ப்ரைஸ், குவான்டிட்டி அப்படின்ற டீட்டெயில் இருந்திருக்கு. ஸோ இந்த ஒரு சிங்கிள் டேபிள் அது வந்து உங்களுக்கு உங்களோட Excel ஷீட்டில் இன்சர்ட் ஆயிடுச்சு. ஸோ வேறு ஏதாவது நோட்ஸு டீட்டெயில் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மணிசாப் டெவலப்பர்ஸ் டாட் காம் வெப்சைட்டை பாருங்கள். மிக்க நன்றி.